Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து பூண்டு பொடி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு பொடி வந்து செய்கிறதுக்காக மலை பூண்டு வந்து எடுத்துக்காமல் நாட்டு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டு பூண்டு வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ தோலோடு நம்ம வந்து ஒரு பேனில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை வந்து நிழல்லே 2 டேஸ் வந்து காய வச்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பூண்டு வந்து நம்ம வறுக்கக்குள்ளே கருவேப்பிலையும் வந்து சேர்த்து வறுத்துக்கலாம். வரமிளகாய் வந்து 20க்கு மேலே வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வரமிளகாய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பூண்டு பொடி வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இட்லி தொட்டு சாப்பிட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வரமிளகாய் வந்து வறுக்கக்குள்ளே கொஞ்சம் காரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளை உளுந்து வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரகம் வந்து அரை ஸ்பூன், மிளகு வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. இதுவும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த பூண்டு பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் திரும்ப திரும்ப பார்த்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தனியா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடையில் விற்கிற பொடியில் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம எதுவுமே கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் வந்து ஆட் பண்ணல. ஸோ அதனால் வந்து நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு வந்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து 1 இயர் வரைக்கும் கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 1 இயருக்கு வந்து நீங்கள் இட்லி பொடி வந்து செஞ்சு வைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து குவான்டிட்டி வந்து எல்லாமே அதிகப்படுத்தி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபியூ மினிட்ஸ் வந்து பிளேட்டில் போட்டு ஆற விட்ட பிறகு மிக்ஸி ஜாரில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. ஸோ பொடி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கலராக வேணும்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம பிளேட்டில் போட்டுடலாம். ஸோ மார்னிங் வந்து இட்லி தோசைக்கு வந்து நம்ம சட்னி செய்ய டைம் இல்லைன்னா இந்த பொடி மட்டும் போட்டு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைக்கக்குள்ளே வந்து சால்ட்டு வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆற விட்ட பிறகு நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா காரமாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து நல்லெண்ணெய் போட்டு இட்லி தோசைக்கு ரைஸ்க்கெலாம் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.